I'm Samudra B, author, breathwork facilitator, meditation coach, child motivational coach, and motivational speaker. இந்த book stay fit stay lit நான் எழுதி ஆல்மோஸ்ட் ஒன் மந்த் ஜேர்னி ஆகுது. இந்த புக்குக்கு ரொம்ப ஓவர்வெல்மிங் ரெஸ்பான்சஸ் கிடைச்சிருக்கு. புக் ஆல்ரெடி அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் அவைலபிளாக இருக்குது. த்ரீ ஹண்ட்ரட் காப்பீஸ் சேல் ஆயிருக்கு. அண்ட் ரீடர்ஸ் கம்யூனிட்டியில் புக்குக்கான ரொம்ப நல்ல ஃபீட்பேக் அண்ட் ரிவ்யூஸ் வந்துட்டுருக்கு. இது ஒரு செல்ஃப் ஹெல்ப் புக். இதில் என்னோட வெல்னஸ் ஜேர்னி பற்றி, நான் ஃபாலோ பண்ணுற டெய்லி வெல்னஸ் பற்றி நான் எழுதியிருக்கேன். ஸோ ஸ்பேம்ன்ற ஒரு டெக்னிக் இதில் ஹைலைட் பண்ணியிருக்கேன். சூரிய நமஸ்கார், பிராணாயாமா, அஃபர்மேஷன்ஸ் அண்ட் மெடிடேஷன்ஸ் இந்த புக்கில் ஹைலைட் ஆயிருக்கு. எக்ஸசைஸே பண்ணாமல், ஜென்ரலாக எக்ஸசைஸ் பண்ணலன்னு எக்ஸ்கியூஸ் கொடுக்குறவங்களுக்கு இது ஒரு சிறந்த புக்காக இருக்கும். நம்ம நம்மளே செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கிற ஒரு தருணத்தில் இந்த மாதிரி புக்ஸ் படிக்கும் போது நமக்கு தேவையான மோட்டிவேஷன் கிடைக்கும். நான் almost thousand plus titles of books படிச்சிருக்கேன். அதில் almost five hundred title self help ஜேர்னலில் தான் படிச்சிருக்கேன். ஸோ எனக்கும் ஒரு செல்ஃப் ஹெல்ப் புக் எழுதணுன்ற பெரிய ட்ரீம் இருந்தது. ஸோ ஆல்மோஸ்ட் ஒன் இயர்க்கு அப்புறம் இது மேனுஸ்கிரிப்ட் எனக்கு ஒரு ரியாலிட்டி ஆகி என்னோட நோஷன் ப்ரெஸ் பப்ளிஷர்ஸ் இந்த புக்கை நல்ல வகையில் ஒரு சொசைட்டிக்கு கொடுத்துருக்காங்க. And I'm really, really happy. I thank Valli ma'am for giving me this wonderful opportunity to share this platform and space for my book. And uh, I've already developed a community of readers who are encouraging me to write more books. இந்த புக்கை கண்டிப்பாக படிங்க. உங்களுக்கு உங்கள் ஹெல்த்தில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டே ஃபிட் ஸ்டே லிட் தான்.
நான் doctor Archana. I'm a pediatrician at Kedar Hospital, Porur. So இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஒரு புக்கை பற்றி சொல்ல விரும்புகிறேன். Recently I came across this book. இந்த புக் வந்து எழுதினவங்க பார்த்தா மிஸ் சமுத்ராங்க. அவங்க வந்து ஒரு child coach, motivational speaker, breath work facilitator and author. So இந்த புக்கு பேர் வந்து Stay Fit Stay Lit, Stay Fit Stay Lit. So இந்த புக்கில் என்ன இருக்கும் பார்த்தா, ரொம்ப சிம்பிள் வேர்ட்ஸில் அழகாக நம்ம டே டு டே என்னென்ன பண்ணி நம்ம செல்ஃப் கேர் பண்ணி நம்ம குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை இம்ப்ரூவ் பண்ண முடியும்னு சொல்லி போட்டிருக்காங்க. So it's basically about simple strategies to improve the quality of your life, like ஒரு minimal exercise that you have to do, good quality sleep, ஒரு breath work practice like meditation, pranayama, some stretching exercises, at the same time some hobbies to improve your mood, இந்த மாதிரி things, and the right food, right proportion, right food, இதெல்லாம் எடுத்தால் நம்ம ஓவரால் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும். ஹெல்த்னா ஃபிசிக்கல் ஹெல்த் மட்டும் கிடையாது, physical as well as mental health. So even college students ஒரு ஹை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கூட புரியற மாதிரி ரொம்ப சிம்பிள் லாங்குவேஜ்ல அழகாக எழுதியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த புக்கை படிச்சு பாருங்க. It's a treasure. So the book says, the book goes like this: stay fit, stay lit. Thank you.
வணக்கம், வாழ்க வளமுடன். என் பேர் செல்வ சுந்தரி. நான் வந்து யோகா டீச்சர் அண்ட் யோகா தெரபிஸ்டா இருக்கேன். என்னோட இனிய தோழி சமுத்ரா அவர்கள் ஒரு புக் எழுதியிருக்காங்க, Stay Fit and Stay Lit. ரொம்பவும் சிறந்த முறையில் இருக்குது. பொதுவாக வந்து ஒரு மனிதர்களுக்கு வந்து நோய் வருது அப்படின்னா அதுக்கு மூன்று முக்கிய காரணங்கள் இருக்கும். ஓகே, ஒன்று வந்து செடன்டரி லைஃப் ஸ்டைல் அப்படின்னு சொல்லுவோம், ஒபேசிட்டி அந்த மாதிரி செடன்டரி, அதாவது எந்த உடல் பாகங்களுக்கு வந்து ஒரு கொடுக்க வேண்டிய ப்ராப்பரான எக்ஸசைஸ் இல்லை அப்படின்னாலும் வரும். அப்படி இல்லைன்னா ப்ராப்பர் ஃபுட், நம்ம சரியான உணவு முறையில இல்லை அப்படின்னாலும் நோய்கள் வரும். அப்படி இல்லைன்னா பழக்க வழக்கங்கள் மூலமாகவும் ஆஹ் இப்ப இருக்கிற காலகட்டத்துல இப்ப இருக்கிற மாடர்ன் லைஃப்ல வந்து இந்த கேட்ஜெட்ஸ் யூஸால நிறைய வந்து பழக்க வழக்கங்கள்லாம் மாறி போயிருக்கு. நம்ம சாப்பிட்றதுல இருந்து நம்ம தூங்குறதுல இருந்து டைமிங்கே நம்மளுடைய வந்து உடல் இயக்கமே வந்து முழுசா மாறி ரொம்பவும் நம்ம உடல் வந்து தவிச்சுக்கிட்டு இருக்கு இல்லையா? ஸோ இந்த மூன்று ஆஹ் விதங்கள்ல தான் மோஸ்ட்லி வந்து நோய்கள் வர்றது. நோய் வருது அப்படின்னா அதுக்கு வந்து குணமாக்குறது அப்படின்னா வெறும் மருந்துகளால மட்டுமே முடியாது. அதுக்கு நல்ல பழக்க வழக்கங்களையும் நம்ம நம்மளுடைய நல்ல பழக்க வழக்கங்களையும் நம்ம மாத்திக்க வேண்டியிருக்கும். அதை வந்து ரொம்ப சிறந்த முறையில இந்த புக்கில் நம்முடைய சமுத்ரா அவர்கள் சொல்லியிருக்காங்க. செடன்டரி லைஃப் ஸ்டைலுக்கு அவங்க வந்து இதுக்கு நல்ல எளிமையான முறையில ஆஹ் செய்யக்கூடிய பயிற்சி முறைகளையும் முக்கியமா சூரிய நமஸ்கார் அதையுமே வந்து தெளிவா அழகா எளிய முறையில எல்லாருக்கும் புரிஞ்சுக்கக்கூடிய வகையில லாங்குவேஜ் யூஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. அடுத்தது நல்ல உணவு முறைகள் பத்தியும் சொல்லியிருக்காங்க. ஸ்ட்ரெஸ், இப்ப இருக்கிற காலகட்டத்துல ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது ரொம்ப எல்லா விதமான ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்கள்ல இருந்து ஆஹ் ஐடி ஒர்க்ல பண்ற எல்லாருமே வந்து சொல்ற வார்த்தை வந்து ஸ்ட்ரெஸ் இல்லையா? ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸுமே வந்து ஒரு முக்கிய காரணம் தான் உடல்ல வந்து நோய் உருவாகிறதுக்கு. ஸோ அதையுமே எந்த எந்த அளவுக்கு வந்து நம்மளால எளிய முறையில அதை வந்து எப்படி ஓவர் கம் பண்ணலாம், அதை வந்து தாண்டி வரலாம் அப்படிங்கிறதும் மெடிடேஷன் டெக்னிக் மூலமாகவும் இந்த புக்கில் வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. ஸோ உடல் நலத்தை பத்தி இதை வந்து இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க தான், ஃபிட்னஸ் ஃபீல்டில் இருக்கிறவங்க தான் அதை படிக்கணும்னு இல்லை. உடல் நம்மளோட உடல் நலத்தை பத்தி யாருக்கெல்லாம் அக்கறை இருக்கோ, நம்ம எப்படிலாம் நம்ம வந்து உடல் நல்லபடியா வச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற பொதுவான காமன் பீப்புள் எல்லாருமே படிக்கக்கூடிய ஒரு நல்ல சிற புக் இது. ஸோ எல்லாரும் பார்த்து வாங்குங்க, படிங்க, ஹெல்த்தியா இருங்க.